சிறுதானிய வகையிலேயே அதிகமாக நார்ச்சத்து இருக்கிறது கம்பு தான். இதை லட்டு, தோசை இந்த மாதிரி பல வகையாக செஞ்சு சாப்பிட்றதுனால உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தி. அது வெயில் காலம் ஆரம்பிச்சிருச்சுன்னு மட்டும் இல்லைங்க, எல்லா காலத்துலேயுமே நம்ம பாடியில் இருக்க ஹீட்டை எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணி நம்மளை எப்போவுமே கூலாக வச்சுக்கிறது மட்டும் இல்லை, அல்சர் பேஷண்ட்லேருந்து டயட் கண்ட்ரோலில் இருக்கவங்க வரைக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் ஸ்நாக்ஸாகவும் எடுத்துக்கலாம் இந்த கம்போட ரெசிபிஸை. கம்புலேருந்து இன்றைக்கி நம்ம அட்டகாசமான ஒரு ரெசிபி கூழ் தான் செய்ய போகிறோம். ஒரு கப் அளவுக்கு கம்பு எடுத்து நல்லா 2-3 தடவை வாஷ் பண்ணி எடுத்துட்டு தண்ணி ஊற்றி ஒரு அரை மணி நேரம் அப்படியே ஊற வச்சுருங்க. அரை மணி நேரம் மட்டும் ஊற வச்சா போதும், ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் வடிகட்டிட்டு நல்லா ட்ரையாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. தண்ணி கொதிக்கிற கேப்பில் நம்ம வடித்து வச்சுருக்க கம்பு எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணி இல்லாமல் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நைஸாக அரைக்கணும்னு அவசியம் இல்லை. அரிசி குருணையெல்லாம் எந்த மாதிரி இருக்கும் அந்த மாதிரி ஸ்டேஜில் இந்த மாதிரி குருணையாகவே அரைச்சி எடுத்துக்கிட்டால் போதுமானது தான். இப்போ அரைச்சி எடுத்தது எல்லாத்தையும் ஒரு தட்டில் போட்டு நல்லா கட்டி இல்லாமல் உதுத்து விட்டுக்கோங்க. ஈரப்பதம் இருக்கனால இந்த மாதிரி லைட்டாக கட்டி பட்டிருக்கும் அங்கங்கே. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நல்லா உதுத்து விட்டுக்கோங்க. நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுருக்கோம். ஒரு கப்பு கம்புக்கு 3லேருந்து 4 கப்பு அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சுக்கோங்க. தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம கம்பு எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்க்கணும்னு அவசியம் இல்லை. தண்ணி நல்லா மட்டும் கொதிச்சதுக்கப்புறம் நம்ம நுணுக்கி வச்சுருக்க கம்பை சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். சாதம் வடிக்கிறதுக்கு எப்படி சாதம் வேக வைக்கிறோமோ அதே மாதிரி ஒரு 15 நிமிஷம் கம்பை நல்லா வேக வச்சிடணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு. அப்பப்போ கரண்டியை வச்சு கிண்டி விட்டுட்டே இருங்க. அடி பிடிக்காமல் கெட்டி பிடிக்காமல் இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக கெட்டியாக ஆரம்பிக்கும். அப்பப்போ இந்த மாதிரி கிளறி மட்டும் விட்டுக்கோங்க. நல்லா கம்பு வெந்து வந்திருக்கணும். கையில் எடுத்து நம்ம நசுக்கி பார்க்கும்போது சாதம் எப்படி மையாக போகிற மாதிரி நல்ல பசத்தன்மைக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஓரளவு நார்மலாக கெட்டியாக இருந்தால் போதும். கையில் எடுத்து பார்க்கும்போது நல்லா பசத்தன்மைக்கு கம்பு நல்லா குக்காகி பசையாட்டம் வந்துருச்சு அப்படின்னா நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இது நைட்டு ஃபுல்லாக அப்படியே இருக்கட்டும். மேக்ஸிமம் 8 ஹவர்ஸ் புளிக்க வச்சதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா kambu koozh ரொம்பவே டேஸ்ட்டாக அட்டகாசமாக இருக்கும். கொஞ்சமாக தயிர், ஒரு மாங்காய், சின்ன வெங்காயம் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். உடலுக்கு சூட்டை தணிக்கிறதுக்கு தான் நம்ம kambu koozh செய்கிறோம். அது கூடவே சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கிட்டோம்னா இன்னும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். பைல்ஸ் பிரச்சனை இருக்கவங்களாம் தாராளமாக சின்ன வெங்காயம் சேர்த்துக்கிறலாம். வெங்காயத்தை பச்சையாக சாப்பிட பிடிக்காதவங்களாம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இப்போ மாங்காயை நல்லா கட் பண்ணி வச்சுட்டு உப்பு மிளகாத்தூள் போட்டு நல்லா சர்வ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஓவர் நைட்டாக நம்ம கிண்டி வச்சுருக்க களி எல்லாமே கொஞ்சம் தண்ணியாக கிண்டி வச்சுருந்தோம். எப்படி கெட்டியாயிடுச்சுன்னு பாருங்கள். இப்போ 8 ஹவர்ஸுக்கு மேலேயே ஆயிடுச்சு. கம்பு நல்லாவே புளிச்சு வந்திருக்கும். ஆனால் புளிப்புத்தன்மை இருக்காதுங்க. அதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இதில் தேவையான அளவு மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு ஒரு கொஞ்சமாக தூள் உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் பிடிக்கும் அப்படின்னா சின்ன வெங்காயத்தை சேர்த்துட்டு கெட்டியான தயிர் இல்லைன்னா மோர், அப்படி இல்லைன்னா பழைய கஞ்சி வச்சுருந்தீங்கன்னா அந்த நீச்ச தண்ணியை சேர்த்துக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
நான் 2 ஸ்பூன் அளவுக்கு தயிர், கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கையை வச்சு கரைச்சி எடுத்துக்க போகிறேன். மிக்சி இருந்துச்சுன்னா ஒரு ஓட்டு ஓட்டுனிங்கன்னா இன்னும் கட்டி இல்லாமல் நல்லா நைஸாக இருக்கும். கையிலையும் கரைச்சி விட்டுக்கலாம் ரொம்பவே ஈஸியாக. இந்த மாதிரி கரைச்சதுக்கப்புறமா வத்தல் வடகை வச்சு சைடிஷாக சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமான கம்பங்கூழ் ரெடி ஆயிரும். கண்டிப்பாக மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு ஸ்நாக்ஸுக்காக ஒரு கிளாஸ் அளவு டெய்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்பவே ஹெல்த்தியானது. ஒரு கிளாஸ் அளவுக்கு கம்புக்கு எடுத்து kambu koozh கிண்டிங்கன்னா 5 கிளாஸ் அளவுக்கு கம்பங்கூழ் கிடைக்கும். தாராளமாக இந்த ரெசிபியை எல்லோரும் ட்ரை பண்ணலாம். நம்ம சேனலில் நிறைய ரெசிபீஸ் அப்லோடு பண்ணியிருக்கோம். பிடிச்சிருந்தா செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விடுங்க.